முதல் முறையாக நான் பண்ற இந்த ரெண்டு சீசன்ல முத முறையா குறும்படம் போடுறோம்.
ஒரு சின்ன ட்விஸ்ட், உங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க்.
அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
உங்க மேனேஜ்மெண்ட்ல இருந்து யாராவது ஒருத்தரை வேலையை விட செய்யணும்.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
இல்ல ஏதாவது ஒரு நபரை வேலையை விட்டு தூக்கணும்.
இதோ வந்துட்டேன்.
24 hours kitchen இல்ல மேம், கிச்சன் க்ளோஸ்டா.
எல்லார்ட்டையும் பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
உங்களுக்கு என்ன மலையாளத்துல பேசணுமா?
என்னோட எம்ப்ளாயி என்னால ஃபயர் பண்ண முடியல. I am head chef, right? எனக்கு ரைட்ஸ் இருக்குல்ல.
இல்ல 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 இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பண்ற சொல்லுங்க.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
திவாகர், என் கிச்சன்ல ஏறக்கூடாது, நீங்க அங்க நில்லுங்க, நான் சொல்றேன்.
தம்பி விடுப்பா இதெல்லாம்.
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம்.
நீங்க குவிட் தான் பண்ண போறீங்கன்னா அது உங்க டிசிஷன்.
சொல்லிட்டேன், குவிட் பண்றேன்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
ஃபுட்டு 12 மடங்கு நல்லா இருக்கும். 12 மடங்கு நல்லா இருக்கும்.
நான் மத்த ரெஃபரி மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
என்னோட ஏப்ரோனும் இதுவும் கொடுக்கணுமா? இல்லைன்னா எனக்கு காசு தர மாட்டாங்களா?
கெஸ்ட் கிட்ட பேசாதீங்க.
இப்ப இது எதுக்கு திடீர்னு இங்க கொண்டு
நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன்.
பூ தான் எல்லாருக்கும்.
யூனிஃபார்ம் போடலன்னா நீங்க இந்த ஹோட்டல்ல இருக்க முடியாது.
ஓகே, சம்பளத்தை கொடுங்க மேடம்.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
முடி கிடந்தது, அதை தூக்கி வெளியில போட்டுட்டு தான் அந்த சட்னியை உங்களுக்கு கொடுக்கும்.
இதுக்கு தான் போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், கேட்டா தானே. இப்ப டென்ஷன் ஆகுறான் பாரு.
பார்த்து பேசுங்க.
எனக்கு பார்த்து பேசணும்னு இல்ல, அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்ல பார்வதி. வெளியில விடுங்க. போடாடே.
சாரி சித்தப்பா, கால.
Bigg Boss, I am very sorry, I am resigning from my position.
எப்படா இந்த டயலாக பேசுவேன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இதைத்தானே ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு குட் லக் இருக்கான்னு தெரியல, சண்டையா போயிட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு நீ வந்திருக்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான். இப்படி தான் வர்றவங்க எல்லாத்தையும்.
இதுல இருந்து நான் சந்தோஷமா நினைக்கிறேன். You are good luck. இந்த நிமிஷத்துல நீ தான் பிக் பாஸ்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா?
SANDRAA, நான் உங்களை மிக சிறப்பாக பாராட்டுறேன். ரொம்ப அழகா பிரமாதமாக ஹேண்டில் பண்ணீங்க.
இதெல்லாம் நான் முன்னாடியே பண்ணியிருப்பேன். பாவம், நீ வளர வேண்டிய பையன்.
திவாகரை ஃபயர் பண்ணிடலாம், பிரியானாவை குவிட் பண்ண சொல்லலாம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். நான்
போக போக பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. Because Vikram உள்ள வந்துட்டாரு.
சி, அதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
இடையில வந்து பாரு வந்து அங்கங்க பாரு வந்து வாயை கொடுத்தா.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
பாருக்கு அது ரொம்ப சுலபமா வரும்.
ஸோ அங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
எனக்கு அன்எக்ஸ்பெக்டடா நடந்தது விக்ரமோட ரிசைன். தவறா வந்து விழுந்துட்டேன்.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
அழுக ஆரம்பிக்கும் போது கார்ல வந்து சொல்லக்கூடாதா? நான் அவ்வளோ உடஞ்சி எங்க அம்மா அப்பா ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
நல்லா ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க அழுவுறீங்க.
டாஸ்க் தானக்கா, நான் அவ்வளோ அழுகுறேன், நீங்க என்ன சின்ன விஷயமா?
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல, வந்துடுச்சு.
எமோஷன்ஸ் அவ்வளோ ஈஸியாக இருக்கு எல்லாருக்கும். சாரி, கொஞ்ச நேரம் பேசாதீங்க.
எதுக்கு அழுகுறீங்க? எங்க வருங்க? எதுக்கு அழுகுறீங்க?
தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்ல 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 இல்ல, எனக்கு புரியுது.
நான் நீங்க நான்
மனுஷன் நானே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கேன்.
நான் அவ்வளோ பிரேக் டவுன் ஆகி அங்கே ஒன்று பண்றேன் வந்து நீங்க உட்காந்து தான் நான் என் பதவி வச்சிருந்துருப்பேன்ல.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?